அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் முருகப்பெருமான் அமைந்திருக்காரு. புதன் பகவான அதிபதியாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக நீங்கள் சிந்திப்பீங்க. இந்த காலகட்டம் காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தா மிதுனம். புதன் பகவான அதிபதியாக கொண்ட காற்று ராசி. இந்த ராசி அடையாளம் இரட்டையர்கள் என்பது அல்ல, இவர்களின் இயல்பு இரட்டைத்தனமானவையாக இருக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவு எடுக்கும் முன் 100 முறை யோசிப்பாங்க. அதே போலதான் செய்து முடித்த வேலையை தொடர்பாகவும் பல முறை தான் யோசித்து செய்யக்கூடியவர்களாகவும் அமைஞ்சிருப்பாங்க. மனிதருக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன், திறமைகள் என பலவற்றை தரக்கூடியவர் புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய மிதுன ராசி இயல்பிலேயே எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலுமே செயல்ல கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள். மிகவும் இனிமையாக மற்றவர்களிடம் பேசக்கூடியவர்கள். அதனால சமுதாயத்தில் பிறரால் அதிகமாக விரும்பப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை தன் துணைக்கு முழு ஆதரவையும் அவர்களுடன் அதிக நேரத்தையும் செலவிடவும் விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் கிடைக்க நீங்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன அமைதியுடன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நன்றாக அமைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். தனிப்பட்ட மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். இதன் மூலம் நல்ல மனிதராக நீங்கள் மாறலாம். மன அமைதி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வேலையில் கவனம் செலுத்தினால் இந்த காலம் சிறப்பானதாக இருக்குது. இல்லை என்றால் உங்களுடைய வேலை செய்பவர்கள் உங்களுக்கு திறமை இல்லை என நிரூபிக்க முயற்சி செய்வாங்க. உயர் அதிகாரிகளுடன் பேசிக்கொண்டே இருங்கள். புதிய நபர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கோபம் அதிகமாக வரலாம். இதனால உங்களுடைய வேலையும் பிறர் மனமும் புண்படும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுக்கு சூரிய பகவான் சில சிறப்பான ஒரு நன்மை தீமைகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கார். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த காலகட்டம் முழுவதுமே கிரக நிலையில் சிறப்பான நன்மை தீமைகள் கலந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் மிருகசீரிசம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 4 பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன் ராகு, விரயஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு தைரியஸ்தானமாக வலுவாக இருப்பதால் தைரியம் உண்டாகும். எதிலுமே உங்களுடைய லாபத்தை பார்க்க முடியும். எல்லா நன்மையும் உண்டாக்கி உடல் ஆரோக்கியம் பெருகும். வாக்கு வன்மையினால் எடுத்த காரியத்தை சுலபமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் நலனின் அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நலனில் அக்கறை காட்டுவீங்க. நண்பர்களுடைய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி காண்பாங்க. கலைத்துறையில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை நீங்கள் செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு எதிலுமே முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. மிருகசீரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் படபடப்பு குறையும். மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். திடீர் செலவு உண்டாகலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பவர்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்கள் மூலம் செலவுகள் உண்டாகக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இறை தரிசனத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதிலும் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்க தாமதம் ஏற்படும். சிலருக்கு பூமி வீடு என அசையா சொத்துக்கள் சேரக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் இராணுவ பணியாளர்கள் பல சாகசங்களை நிகழ்த்துவாங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மனக்கசப்புகளை தவிர்க்கலாம். அரசு பணிபுரியும் பெண்கள் அதிகாரிகளுடன் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களின் அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடும். வேலையில சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. மற்றவர்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. பிறந்த நாள் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு அரசு வகை தொல்லைகள் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எல்லா நன்மைகளும் உண்டாகக்கூடியதாகும். வீண் அலைச்சல் குறையும். அடுத்தவர்களுடைய உதவிகளை எதிர்பார்க்க நீங்கள் மாட்டீங்க. பிரச்சனையை கண்டு பயப்படாமல் கையாளுவீங்க. கோபமான பேச்சு உங்களுக்கு டென்ஷன் குறையக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் உங்களுக்கு தாமதம் உண்டாகும். சகோதர வகையில் நன்மைகள் உண்டாகலாம். மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பணியாளர்கள் மூலம் நன்மை கிடைக்க பெறுவாங்க. லாபம் கூடும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து எதிர்பார்த்தபடி தனவரவு தாராளமாக இருக்குது. அரசாங்கத்திடம் இருந்து வெகு நாளாக எதிர்பார்த்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் தடங்களின்றி வந்து சேரும். சினிமா, கேளிக்கை விடுதிகள் என ஆரவாரமிக்க சூழல்ல மகிழ்ச்சி பொங்க விருந்து உபச்சாரங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். வீட்டில் திருமணம் போன்ற மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். விருந்தினர்களுடைய வருகை ஆனந்தம் அளித்தாலும் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் தீமைகள் என கலந்த ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. எல்லாவற்றிலுமே சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நன்றாக அமைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். தனிப்பட்ட மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். ஆன்மீக எண்ணங்கள் மனதில் தோன்றும். இதன் மூலம் நீங்கள் நல்ல ஒரு மனிதராக மாறலாம். மன அமைதி கிடைக்கக்கூடியதாகவும் வேலையில கவனம் செலுத்தினார் இந்த வாரம் சிறப்பாக இருக்கு. இல்லை என்றால் உங்களுடைய வேலை செய்பவர்கள் உங்களுடைய திறமை இல்லை என்று நிரூபிக்க முயற்சி செய்வாங்க. உயர் அதிகாரிகளிடம் பேசிக்கொண்டே இருங்கள். புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.